அமாவாசை நாள்ல மறந்தும் கூட இந்த காரியங்களை பண்ணிடாதீங்க. அப்புறம் ரொம்பவே கஷ்டம்தான். அமாவாசை நாள்ல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நம்ம முன்னோர்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு சேரக்கூடிய புண்ணியம் எல்லாமே நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டும் இல்லாம நம்ம சந்ததிக்கும் வந்து சேரும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். வருஷத்துல எந்த வழிபாட்டை வேணும்னாலும் செய்யாம இருக்கலாம். ஆனா முன்னோர் வழிபாட்டை மட்டும் எப்பவுமே செய்யாம இருக்கக்கூடாது. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்னா இணையக்கூடிய காலம்தான் அமாவாசை. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செஞ்சு உணவு படையலிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்மளோட பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இது மூலமா திருமணத்தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை மாதிரியான பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கலாம். நம்மளோட பித்ருக்கள் சக்தி நிறைஞ்சவங்க. அவங்களோட ஆசீர்வாதத்தால புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். அதனால நம்மளோட வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். காலையில ஆறு முப்பது மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறையறதுக்குள்ள தர்ப்பணம் கொடுத்துடலாம். ராகு காலம், யமகண்டம் இதெல்லாமே தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்யறது ரொம்பவே உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கறப்போ அவங்களோட கோத்திரம், குலதெய்வம், மூணு தலைமுறையினோட பேரையும் சொல்லணும். அமாவாசை நாள்ல யாருக்கெல்லாம் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முன்னோர்களை, பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறாங்களோ அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமும் அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களோட பிள்ளைகளுக்கும் போய் சேரும். அமாவாசை நாள்ல பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே மாதிரி கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாம இருக்கிறாரே அப்படின்னு மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கிறப்போ அவங்கள சுமங்கலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுமங்கலிகள் எப்பவுமே அமாவாசை நாள்ல விரதம் இருக்கக்கூடாது. அதனால மனைவியானவள் விரதம் இருக்காம சாப்பிடணும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாட்கள்ல விரத படையலா மாமனார் மாமியாருக்காக சமைக்கக்கூடிய உணவை வெறும் வயித்தோட சமைக்க கூடாது அப்படின்னு காலை உணவை எடுத்துக்கிட்டதுக்கு பின்னாடி சமைக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. அமாவாசை நாள்ல காலையில தர்ப்பணம் செய்யணும். காலை உணவு எடுத்துக்காம இருக்கணும். அதுக்கு பின்னாடி நம்மளோட முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில வச்சு அவங்களோட படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்தோட வணங்கலாம். அதுக்கு பின்னாடி காகத்துக்கு சமைச்ச உணவு எல்லாத்துல இருந்தும் கொஞ்சமா எடுத்து கொடுத்துடலாம். இதுக்கு பின்னாடி இலையில முக்கியமா சாப்பிடணும். முக்கியமா முன்னோரை நினைச்சு நாலு பேருக்காவது சாப்பாடு கொடுக்கணும். இது இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய புண்ணியம். இந்த நாள்ல நம்ம முன்னோரை நினைச்சு செய்யற எல்லா காரியங்களுக்கும் மும்மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். சாயங்கால நேரம் கண்டிப்பா விளக்கேத்தணும். மறுபடியும் குடும்பத்தினர் ஒண்ணு சேர்ந்து நம்ம முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்காரம் பண்ணணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு யாரையுமே கோபமாவும் பேசக்கூடாது. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியது அப்படிங்கறதோட சந்தோஷத்தோட வெளிப்பாடாவும் இருக்கு. அதனால முன்னோர்களை இழந்து அவங்களோட பிரிவால வாடக்கூடிய நாம திதி அமாவாசை தினங்கள்ல கோலம் போடுறத தவிர்த்துக்கலாம்.